இது மனுஷன் மேல் விழுந்த கடமையாக இருக்கிறது. அருமையான சகோதர சகோதரர்களே, ஆமேன். நம்முடைய பரிசுத்த வேதாகமம் சொல் ஞானியின் வாக்கியங்கள் தாற்றுக்கோள் அவை, அமேன், சங்கத்தலைவர் அவைகள் சங்கத்தலைவர்கள் அறையப்பட்ட ஆமேன் ஆணிகள் போலும் இருக்கிறது. அவைகள் ஒரே மேய்ப்பனால் அழிக்கப்பட்டு இருக்கிறது. நாம் காரியத்தின் தொகையை நாம் கேட்க வேண்டும். தேவனுக்கு பயந்து அவருடைய கற்பனைகளை கை கொள்ள வேண்டும். அதுவே மனுஷர் மேலே விழுந்த கடமையாக இருக்கிறது என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லப்பட்டிருக்கிறது. அமேன். பழைய ஏற்பாட்டிலே பத்து கற்பனைகளை கொடுத்திருக்கிறார். அதே போல் புதிய ஏற்பாட்டில் ரெண்டு அமேன் கற்பனைகளை கொடுத்திருக்கிறார். அமேன். அது என்ன என்று சொல்லி பார்த்தால், உன் தேவனாய் கர்த்தரிடத்திலே முழு இருதயத்தோடு முழு ஆத்துமாவோடு முழு மனதோடு முழு பலத்தோடு அன்பு கூறுவாய் என்று சொல்லி, அமேன். அதே போல் உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல நீ பிற இடத்தில் அன்பு இதற்கொப்பாக இருக்கிற ரெண்டாம் கற்பனை அமே என்று சொல்லி இந்த கற்பனைகளை எழுதி வைத்திருக்கிறார். இதில் நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனமும் அடங்கி இருக்குது என்று சொல்லி. அருமையான சகோதர சகோதரர்களே, அமேன். அதிக படிப்பு உடலுக்கு இளைப்பு. அதிக புஸ்தகங்களை உண்டு பண்ண ஆண்டவரால் முடியும். ஆனால் அதிக படிப்பு உடலுக்கு இளைப்பு என்று சொல்லி இதை எழுதி வைத்திருக்கிறார். இந்த நாளிலே நாம் ஆண்டவருக்கு நாம் பயந்து அவருடைய கற்பனைகளை கைக்கொள்வோம். அது நம் மேல் விழுந்த கடமையாக எண்ணுவோம். ஆமென்.